ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாப்பா வந்து நல்லாவே இம்ப்ரூவ் இருக்கா. எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது என்ன சொல்லணும்னு தெரியல. ரொம்ப ரொம்ப நான் சந்தோஷமாக இருக்கேன். என்னோடய சந்தோஷத்தை வந்து உங்களுக்கு வந்து நான் காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நம்ம பாப்பா என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வர்ஷம்மா என்ன பண்ணுறீங்க? துணி மடிக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் அவங்கள கேட்டேன்னா அவங்க நிறுத்திட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நீ வீடியோவாக எடுக்கிற அப்படின்னு. இவ்வளோ நேரம் துணியை போட்டு மடி மடின்னு மடித்தாங்க. அவங்களுக்கு எல்லாம் புரியுது ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க அவங்க. இப்போ வந்து பாயை போட்டு விளையாடிட்டு இருக்காங்க.